அடி போடி
சொல்றாளே.
அடி போடி தாசி, அடி
எதை பார்த்து என்ன பார்த்து?
என்னாச்சு என்னாச்சு என்ன? ஐயோ ஓ
மாமா கை வலிக்குது மாமா.
என் ஓத்த மாணவர்களாம் சாக மாட்டேங்கிறான்.
அந்த
சரி
மாமா, இந்த முக்கன சக்காரம் என் மன்னாவா,
ஐயோ காலெல்லாம் வேற வலிக்குது.
இந்த முக்கன சக்காரம் என் மன்னாவா,
ஐயோ ஐயோ அவன் மூஞ்சி பாத்தியா?
முன்ன முன்ன பின்ன இருக்குதா என் கண்ணாலா.
லாஜி இப்பதான் வந்துக்கிறா போல இருக்கு.
அந்த தாசி மாறி தாரே தாசத்தை மாறி தீரோ
போய் வந்துதான் அப்புறம்
சரி தேவா, நான் சொல்வது கேள், தப்பா நினைக்காத.
ஏங்க அவ போக மாட்டான் போல இருக்குது. சரி. ஆ
இவருடைய அப்பா அம்மா தேவடியா பசங்க சாவர நிலையில இருக்கிறாங்களாம். என்ன சாவர நிலையில இருக்கிறாங்களாம்.
ம் ஆ ம்
அவங்கள போய் பார்த்துட்டு நமக்கு தேவையான பொருள் வேணும்ல, சாப்பிடறதுக்கு வழி வேணும்ல, சொகுசா வாங்கணும்.
ஆமா, நம்ம வாழணும் சொகுசா. ஆ ஆமா சரி
எங்க வீட்டுல இல்லாத பணமே கிடையாது, கிடைக்காத நகையே கிடையாது,
ஆமா பூரா அள்ளிட்டு வந்து கொட்டுங்க.
இருக்கட்டும், நிறைய பணம் இருக்கட்டும்.
அவ்வளவு இருக்குது.
வேறா போட
ஆ ஆ
அவரும் சென்று நான் உடனே வாங்கி எடுத்துக்கின்னு இங்க வந்துடுறேன்.
சரி, அது இருக்கட்டும்.
ஆமா மகாராஜா, போய் எட்டி கொட்டா அரி கொட்டா எல்லாம் வாங்கிட்டு வந்து.
எட்டி கொட்டை அளவடி கொட்டத்தெல்லாம் வாங்கிட்டு
மாமாய் வாங்க. ஆமா, இப்படி உங்க அம்மா வீடு அப்பா வீடு இருக்குன்னு சொன்னீங்க, அதெல்லாம் விட ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
நீ வரும்பொழுது என்ன பார்த்த உடனே தேவா தேவா உன் மேல ரொம்ப ஆசையா இருக்குது, அன்பா இருக்குது, அவன் சேர்ந்து ஆகணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம், உண்மைதான்.
நான் என்ன உன்னை கேட்டேன், உனக்கு திருமணம் ஆச்சா ஆகலன்னு கேட்டேனே, அப்ப என்ன சொன்ன நீ?
ஆமா தேவா, ஏதோ பொய் ஒண்ணு சொல்லிவிட்டேன்.
ஓ, என் மேல இருக்கிற ஆசையில.
உண்மையில இருக்கிற ஆசையினால் உன்னை பார்த்த உடனே அனைத்தையும் மறந்து விட்டேன்.
சரி. ஆஹா, அது மாதிரிதான் இருக்கிறாங்க ஆம்பளைங்க எல்லாம்.
ஆகினால் இப்போ அவன் வந்து விட்டா.
ஆ சரி.
இப்ப போடுன்னு சொன்னாலும் போக மாட்டா, அடிச்சாலும் பாவமா இருக்குது.
ஆஹா சரி.
உண்மை அவளை உண்மை வீட்டுல விட்டுட்டு அந்த நாய் ரெண்டுக்குது வீட்டுல.
ஆ உங்க அப்பா அம்மா?
அப்பா அம்மாவும் கிடையாது, அப்பான்னு சொன்னா அசிங்கம்.
ஆ சரிங்க.
அவங்களை பார்த்து சில அவங்க கிட்ட தான் இருக்குது அடிகாலம் பொருள், அதை உடனே வாங்கிட்டு வர.
ஆஹா சீக்கிரம் வந்துடுங்க. ஆஹா சீக்கிரம் வந்துடுவீங்களா?
நீ அமைதி அரண்மனையில இரு. ஆ ஆ
சீக்கிரம் வர வேண்டுமானால் நான் பாருங்க, நான் இங்க எச்சி மிஞ்சி வைப்பேன், அது காயறதுக்குள்ளார வந்துடணும்.
சரி, கண்டிப்பா ஒரு நிமிஷத்துல வரேன்.
அவளை திரும்பி வரவே கூடாது, நீ மட்டும்தான் வரணும்.
சரி ஆகட்டும், சரி ஆகட்டும், உட்கார்.
டாட்டா.
கற்பகா, கற்பகா,
அடுத்த மாதிரி
ஆ ஆமா.
பா பா, அடிச்சுட்டேன் பாவம், உடம்பு வலிக்குதா?
வீட்டுல பொட்டுல ஒன்பது வாட்டில.
ஆ
சரி, ஒப்பா
ஆ
முதல்ல நீர் பக்கத்துல எனக்கு வந்து
உயிராகப்பட்டது ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்குது. வாங்க போயிட்டு ஒரே ஸ்பூன் எண்ணெய் கொடுத்து வாயில அவருக்கு பாலை ஊத்திட்டு வந்துருங்க.
அப்படியா? புறப்படு போகலாம். ஆகட்டும்.
நான் முன்னால் சென்றால் மாமா பின்னால் வாரி, முன்னால் சென்றால் நீங்க பின்னால் வாரி, தொடர்ந்து சென்றால் நீங்கள் நடந்து வாரி.
கற்பகா இத வந்து விட்டேன்.
சரி.
எங்க இருக்காங்க? பா
அப்பா
ஆ
மாமா
சாமிசிலா
ஆ
மாமா
மருமகளே, சொன்ன மாதிரி வாக்கு காப்பாத்திட்டேன். என் மவனை கூட அவனை மூசா காட்டிட்டேன். எங்க சாமி போன? என் மரு என் மருமகனை நான் போட்டு அடி என்ன அடிச்சு போட்டு ஐயோ
எங்க சாமி போனியா? கல்லு குத்தாட்டங்கிறான் என் மாமன். அங்க உயிர் போல நல்லக்கிறாங்கன்னு சொல்லி தேவடியா என்ன பொய் சொல்லிட்டான்டால. இவ எத்தின வீட்டு குடும்பத்தை கட்ட பொண்ணா இருப்பா.
நீ எத்தின விட்டு குடும்பத்துக்கு எடுப்ப.
யா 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 என்ன பார்த்தா சொல்றா?
நீ நீ எத்தின விட்டு குடும்பத்துக்கு எடுப்ப நீ. ஆஹா ஆ
அப்பா அம்மா சாவர் நல்லக்கிறாங்க வாங்கிட்டான்டால.
ஆ ஆ
இவ பார்த்தா கல்லு குத்தாட்டம் உக்காந்துக்கிறான்.
ஆறு ஆ
நான் குடும்பத்துக்கு கத்தவளா, இவ குடும்பத்துக்கு கத்தலா?
நீ தான் கூட பத்து விட்டு குடும்பத்தை ஆரம்பிச்ச நீ.
பத்து விட்டு குடும்பம் தப்பில்லை. பத்து விட்டு குடும்பம் தப்பு.
ஆ ஒரு விட்டு குடும்பத்துக்கு
நாடு
எனக்கு மாலாவத்துக்கு போக போயிட்டு
அடுக்க மாட்டேன்.
நாடு
போலீஸ் இட்டுவாங்க.
ஏதோ ஒண்ணு வர சொல்ல.
என்னது
ஜானு ஜானு ஜானு
எதாடா முருகன் நானு
முசலாடு தான் முசலாடு அதிகாரம் மட்டும் முருகன்
முசாட அப்படிதான் வரணும்.
டக்குனான்னு சொல்லு.
ஜானு
முசலாடுண்ணா
சரி அப்பா பா வாங்க.
முசலாடு.
சாமிசிலா
இவங்களுக்கு அம்மா தெரியுதுன்னா எனக்கு அம்மா தெரியும்.
உனக்கு என்னடா தெரிய போது வர தம்பிக்கு?
ஆ உனக்கு தான் தெரியும், நாங்களுக்கு தான் தெரியும்.
அத பாக்குறேன். சரி பா, தப்பா நினைக்காத.
அப்பா சரிதான்.
ஏதோ போனேன், போன இடத்துல நான் என்ன சொல்றதுன்னு புரியலப்பா.
என்னடா இது கொடுமையா இருக்குது. வந்து ஏன் பொண்டாட்டிக்குது பஸ் நைட்டுக்கு ரூம் ஏற்பாடு பண்ணிக்கிறேன், நீ பாட்டு போய் படுத்து தூங்கலாண்டா.
பா பொண்டாட்டி எங்கப்பா போயிடுது? போனல்ல, நாங்க போனல்ல, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டம்பா.
போன சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட ஏன்னா நம்ம வீட்டுல நம்ம நாட்டுல என்ன இல்ல, சொத்து இல்லையா, சுகம் இல்லையா, பணம் இல்லையா?
ஆமாம்பா.
கோயிலுக்கு போகும்போது எம்மா பணம் எடுத்துட்டு போனேன்.
பா பஸ் கூட காசு இல்லப்பா.
பஸ் காசு இல்ல.
அனாதையா நின்னுட்டம்பா. இந்த பிப்பாயிட்டு போ அடிச்சுட்டாங்கப்பா.
ஆனா பிட்பாயிட் அடிச்சுட்டு போனா போனா பரவாயில்ல, ஆரி ஆரி வர வேண்டியதெல்லாம் வீட்டுக்கு.
அப்ப நான் எப்படிப்பா காசு இல்லாத வரத்து? ஆகினால் வயிற்று பொழுப்புக்காக அங்க ஒரு இடத்துல அதிகமான கடன் வாங்கி சாப்பிட்டேன், செலவு பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ வர்ற ஆ ஆ
கொஞ்சம் நகை கொஞ்சம் காசு இருந்தா கொடுப்பா. நான் அந்த கடனை அடிச்சுட்டு உடனே வந்துடுறேன்பா.
வேணுமா நகை காசு எல்லாம் வேணும்.
வேற வழி என்னப்பா? அப்பா வேணுமா, புள்ள வேணுமா, வேணாவா?
ஐயோ எனக்கு என் புள்ள என் புள்ளதான் சாமி முக்கியம்.
அப்படிலாம் விடு, இப்பவே நான் செத்துறேன்.
ஏய் ஏய் என்ன இந்த வருஷம் பூரா ஆட்டம் அப்புறமா சாப்பிட அப்பா நீ உனக்கு பணம் காசெல்லாம் வேணும்.
ஆமாம்பா,
ஏம்மா பீரோல வச்சுக்கிறியா? இரு, பீரோல வச்சுக்கிறியா?
நான் அப்பா அடிக்கிறாங்க. நீ கொடுத்து அனுப்பு, நீ
ஏன்?
பீரோல வச்சுக்கிறியா?
ஆமா.
வேற பணம் கேக்குறாங்க, நகை கேக்குறான்.
நீ கொடுத்து அனுப்பு, நான் ஆளுக்கு தண்டிக்கிறவன்.
சரியா இரு, வர ஒரு நிமிஷம். எப்பா கொண்டாங்க.
முதல்ல எனக்கு காசு வேணும்.
எப்பா உனக்கு தேவையான நகை பணம் எல்லாம் இதுல கட்டி கொடுத்துரு.
ஆ
உனக்கு உனக்கு என்ன வேணுமோ அனைத்து செலவு பண்ணு, தப்பு இல்ல.
சரி, ஆ
இல்ல என்ன செலவு பண்ணாலும் எங்க போனாலும் உன் பொண்டாட்டி கூட கூட்டு போப்பா, சரியா?
சரிப்பா, மறக்கவே மாட்டேன்.
மறக்காத.
இனிமே விடுவேனா?
ஐயோ இது என் சாமி தெய்வம், இது நம்ம வீட்டுக்கு வந்த லட்சுமி.
விடுவேனா? லட்சுமி மகாலட்சுமிப்பா, முதல்ல சொல்றிய.
ஆமா, கண்ட இடத்துல போய் தேடி நின்னுக்காத.
என் தெய்வம்பா, என் தெய்வம் அது, விடமாட்டேன் கண்டிப்பா.
ஆமா, ஆ இது தெய்வம். காலில் கூட மீந்து கும்பிட்டுது, தப்பு தப்பு இல்ல.
காலில் விழுவான், கையில விழுவான், இனிமே பாத்துக்க என்னை பத்தி.
ஆ ஆ ஆ
நான் ஏமா ஓகேலாம்
சரிப்பா, நீ உட்காரு. என் மணி ஏப்பா, உனக்கு புத்தியே இல்லப்பா.
ஏப்பா
புள்ள எப்பேன்னு வந்தானே நாமளே பேசிக்கிற மணி விட்டு பேசிட்டு ஒரு எண்ணங்க தான் உனக்கு.
அடசியா பேசு போ, பேசிட்டு
போப்பா
ம் ம்
சீக்கிரம் வாங்க.
கற்பகா, என் செல்லம் வா.
என்னங்க?
ஏண்டா அவங்க தான் ஆம்பளை மட்டும் பேச, நீட முறைச்சு முறைச்சு பாத்துட்டு கிடக்குற.
கற்பகா,
ஏதோ ஆதாரம் போட்டவங்க யாரு இருக்கிற?
ஏதோ நான் ஏன் உன்னை அடிச்சேன், எதனால உன்னை அடிச்சேன்?
யாரோ ஒரு அம்மா என் மாமன் கால் அடிக்கிறது போதுமா சொல்லுறாங்க. போய் போயிட்டோம்.
எதுக்கு?
நான் இருப்பதோ தாசியத்துல அகப்பட்டேன். கண்ட கண்ட பேரு வரான், கண்ட கண்ட நாய் வருது. நீ என் தெய்வம், என்ன என்னுடைய மகாலட்சுமி.
ம்
அந்த இடத்துல நீ வந்தா அந்த வர நாய் என்ன சொல்லும்?
என்னையும் தாசின்னு சொல்லுவாங்க.
ஒன்னும் தாசின்னு தானே சொல்லுவாங்க.
சரி
அந்த கோபத்தால உன்னை அடிச்சுட்டேன்.
சரி.
ஆகினால்
தாசி இல்லப்பா, சிக்கி கொண்டார்.
கற்பகாளி ஒரு விண்ணப்பம்,
அவர்கிட்ட கொடுக்க வேண்டிய பொன் பொருள். ம்
அதை செய்தா உன்னை விட்டு நான் எண்ணி என்னைக்குமே மாற மாட்டேன்.
என்னங்க?
இதுதான் பாரு என் மாமன்.
அந்த ராசி இடத்துல நான் சிக்கி விட்டேன்.
சரி.
ஏய் தூரமா உட்கார்றா.
அவனிடத்துல
ம்
அளவில்லாத கடன் வாங்கிட்டேன். ஆகினால் உன்கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்தேன், இதை உண்மை அடகுல வச்சு அந்த கடத்தை அடிச்சுட்டு உடனே வந்துடுறேன்.
அப்படியா?
இல்லாட்டினா அவ என்ன செத்தாலும் அவன் விட மாட்டான் என்ன.
அப்படி என்றால் பெண்ணே கற்பகம், நான் அவகிட்ட இருந்து மீட்டு வரணும்.
ஆ
வேண்டிமான அவகிட்ட கடை வாங்கிட்டு இருக்கிறேன். இந்த பொன் பொருள் எல்லாம் நீ போட்டிருக்க ஆடு வியாபாரம் எல்லாம் கொடுத்து விட்டால் இதை எடுத்து அவகிட்ட ஒப்படைச்சிட்டு நான் மீண்டு வரணும்னு சொல்றேன்.
ஆமா.
தன் கணவரே இருக்கும் பொழுது எனக்கு இந்த பொன் பொருள்லாம் எதுக்கு? எனக்கு வாழ்க்கையை எதற்கு? எனக்கு வாழ்க்கை எதற்கு? அது ஊதி எதற்கு? நன்றி கட்டு பல்லவனா இருக்கும் போது அழகு எதற்கு? எந்த பல்லவனா இருக்கும் போது அழகு எதற்கு? எனக்கு தோடு எதற்கு? கொக்காட்டா எதற்கு? எனக்கு தோடு எதற்கு? கொக்காட்டா எதற்கு? எந்த துறை மன்னரே இருக்கும் போது அழகு எதற்கு? இந்த ஆடை எதற்கு? ஆபாரம் எதற்கு? எனக்கு ஆடை எதற்கு? ஆபாரம் எதற்கு? எந்த ஆண்டவாரோ இருக்கும் போது அழகு எதற்கு? எந்த ஆண்டவாரோ இருக்கும் போது அழகு எதற்கு? எனக்கு பூவு எதற்கு? ஒரு பட்டு எதற்கு? எந்த புருஷானோ இருக்கும் போது அழகு எதற்கு? எனக்கு காப்பு எதற்கு? கங்கானோ எதற்கு?
கந்தல் கலவாரம் இருக்கும்போது அழகு எதற்கு? எனக்கு அழகு எதற்கு? என்னப்பா
கற்பகம்,
உங்க சொல் பிரகாரமே இந்த பொன்பொருள் அத்தனையும் வைத்திருந்து நான் என்ன செய்ய போகிறேன்?
ஆமா, ஆ சரிதான்.
இதையெல்லாம் கொடுத்து விட்டு தாசி கிட்ட கொடுத்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ ஆ
இதுல என்ன நான் இருக்குது, என்ன நான் வச்சுக்கிறேன்னு பாக்கணும்ல.
அடி அதை கொடுத்துட்டு அப்படியே
ஆ
மறைச்சிட்டான்ல.
ஆ அப்படியே நேரம்
வாங்க வாங்கலையா?
அப்புறமா அப்புறமா அந்த போது அப்புறம்
ஏன் சாமி தாமரை பூ மாதிரி தகத்தான்னு மினுக்கு போயிரு.
சரி, இத கொண்டு
எப்படியா?
பையா எங்க மாமா
போய் எங்க தங்கத்துல கொடுத்துட்டேன்.
ஆ
ஏவா கண்ணு
மண்ண
அதான் வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? மாமா வந்துட்டாரு.
தேவா இதோ கேட்ட பிரகாரம் பணம் நகை இத பாரு.
எங்க ஆஹா
இல்லம்மா இல்லம்மா ஏமா.
அந்த அந்த அந்த
அதால பார்த்தேன். இருங்க, நான் சோதனை பண்ணி பாக்கணும் பையா.
ஏய் ஆ ஆ
எங்க மாமா அங்க இருந்த நகை, ஆடை, ஆபரணம், பொன் பொருள் அனைத்தையும் கொண்டு வந்துட்டாரு.
ஆ ஆ கொண்டு வந்துட்டாரா?
என் மேல ஒரு ஆசை.
நல்லது. ஒண்ணுமே நாலு பேர் இருந்தா போதும், நாடு நாசமா போடும்.
சீ, மத்தவங்க சொத்துக்கு நான் ஆசை வைக்க மாட்டேன்.
பாத்தியா, என் தேவாக்கு இல்லாத பொருளா?
அதானே பின்ன. ஆ ஓ தேவாவுக்கு
ஆமா,
இந்தாட்ட நாலு ஆம்பளை இருந்தா போதும்.
ஏய்
எதை கேட்டாலும் ஆனா அது
ஒண்ணுமே நாலு ஆம்பளை தான் போதும், ஓகட்டும் ஆம்பளைங்களுக்கு.
டே பையா, டே பை
சொல்லும்போது வேலை பாரு, அதெல்லாம் காதுலே வாங்கக்கூடாது.
ஆ
அத காதுல வாங்கினா பெரிய மனுஷனுக்கு அழகு இல்ல.
மாமோய், எங்க மாமானா மாமா தான்.
அதான்
என் தேவானா தேவாதான் கண்டிப்பா.
நான் கேட்ட பொருளெல்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்டீங்க. ஆனா இதுல டே பையா,
விட்டாரா?
ஓ,
இதுல எல்லா பொருளும் இருக்குது. ஆனா ஒண்ணு மட்டும் இல்லையேடா.
என்ன இல்ல
ஒரு பொருள் இல்லையா?
அது இல்லாம இருந்தா என்ன பாக்குறாங்க இந்த என் சக்களத்தைங்கெல்லாம் சீவ கிடக்குறா,
உளுபாடு இல்லையா? ஏ ஊரு பேசுறது சூத்து புண்ணா போடும்.
பப்பாட்டி போல இருக்குது, கழுத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆ சொல்லுவாங்க சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாங்களா?
அது என்ன பொருள்?
அதாங்க என் கழுத்தெல்லாம் ஊறுது.
அப்படியா?
அதனால உன் பொண்டாட்டி போட்டிருக்காள தாலி.
அதுல இல்லையா?
இல்ல மாமா, நான்
இதுல இல்ல. ஐயோ, அதுல மட்டும் பத்து சவரம் இருக்குது.
ஆ எடுத்துட்டு போய் குடிச்சு குடிச்சிட்டு வந்துரு.
ஆ அத சீக்கிரம், அது எனக்கு வேணும்.
அது நான் தானே வாங்கி போட்டேன் அவளுக்கு. பாரு, அந்த பொருளை உன் கழுத்துல கட்டினா அந்த அம்மன் கழுத்துல இருக்க மாதிரியே தெரியும்.
என் கழுத்துல கட்டுங்க. ஆமா, இங்க இருந்தா அழகா இருக்கும்.
ஏங்க தாலி வாங்க போறியா?
ஏய்,
என்ன ஐயரா தாலி வாங்குறாங்க?
இல்ல கேக்குற, தாலி வாங்க போறியா உன் பொண்ணு?
தாலி வாங்கி வர போறா.
நீ செத்த தானே வாங்குவாங்க.
தாலி வாங்கத்துனா எப்படி அது அறிவு கட்டவன?
சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டு அத தாலி வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி ஆகட்டும்.
ஆ ஆமா, நான் வழி மேல வழி வச்சு காத்து கொண்டு இருப்பேன்.
இத ஒரு நொடியில வருகிறேன். நீ அமைதியா உக்காரு, ஒரே நொடியில நான் வருகிறேன்.
ஆமா.
ஆகட்டும்.
ஒரு நாடு நாலு ஆம்பளை இருந்தா போதும் போ.
கற்பகம்.
ஆனா ஆம்பளை கூட கத்துப்பாங்க.
நைஸா பேசினா தானே.
இந்த வகையெல்லாம் நான் போட்டு போனாதான் அழகா இருக்கும்.
ஆமா, நாடோடி கவிதை பாடி நானும் பாடி அடி வானம் தாண்டி.
கற்பகா கவலைப்படாத கண்ணு, பாதி கடை அஞ்சிச்சு,
மாமா கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? சரி,
அதான்.
இன்னும் பாதி கடை இருக்குது.
என்ன சொல்றீங்க?
நான் என்ன பண்றதுன்னு ஒண்ணு எங்க அப்பா.